புதுச்சேரியில் 3 முறை கடல் நிறம் மாறியது. வழக்கமான நிறத்திலிருந்து செந்நிறமாக காட்சியளித்தது. இதனால் மக்கள் அச்சமடைந்தனர். இது தொடர்பாக ஆய்வு நடத்த பசுமை தீர்ப்பாயம் கமிட்டி அமைத்தது. சென்னை மத்திய மாசுக்கட்டுப்பாடு வாரிய மண்டல இயக்குநர் வரலட்சுமி, அந்தமான் போர்ட் பிளேயரில் உள்ள புதுச்சேரி பல்கலை கடல்சார் கல்வித்துறை தலைவர் மோகன்ராஜ், அண்ணாமலை பல்கலை மரைன் பயாலஜி மைய பேராசிரியர் குமரேசன், புதுச்சேரி மாசுக்கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ் ஆகியோர் அந்த கமிட்டியில் இடம்பெற்றனர். இந்த கமிட்டி இன்று குருசுகுப்பம் தலைமை செயலகம் எதிரே கடலில் ஆய்வு செய்தனர். கடல் நிறம் மாறிய போது எடுத்த மாதிரிகளையும் சோதித்தனர்.
நிறம் மாறிட்டு இருந்தது. இதுக்கான என்ன காரணம்? எங்கள் துறை, சென்னையில் உள்ள கடல் ஆராய்ச்சி நிறுவனம், பரங்கிப்பேட்டையில் உள்ள கடல் ஆராய்ச்சி நிறுவனம்லாம் சேர்ந்து இதை ஸ்டடி பண்ணோம். அதில் வந்து ஒரு ஆல்கல் ப்ளூமாக இருக்குமா, ஒரு கடல் பாசிகள் வந்து அதனால் இது வந்திருக்குமான்றது ஒரு முதல் இருந்தது. இரண்டாவது வந்து ஏதாவது தொழிற்சாலைகள் வந்து கழிவுகள் வந்து இரவு நேரங்களில் இதை டிஸ்சார்ஜ் பண்ணி அதனால் வந்திருக்குமான்ற மாதிரி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தது. அதுக்காக வந்து பசுமை தீர்ப்பாணையம் வந்து ஒரு வல்லுநர்கள் அடங்கிய ஒரு குழு அமைச்சாங்க. அதில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு நிறுவனத்தினுடைய ரீஜனல் டைரக்டர் ஒருத்தவங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டியினுடைய பரங்கிப்பேட்டையில் உள்ள கடல் ஆராய்ச்சி மையம், மூணாவது அந்தமானில் இருக்கிற புதுவை பல்கலைக்கழகத்தினுடைய கடல் ஆராய்ச்சி மையத்தினுடைய தலைவர், அவங்கெல்லாம் வந்து இந்த இன்னைக்கு வந்து ஒரு கிரவுண்ட் லெவல் ட்ரூத் ஃபைண்டிங்காக வந்திருக்காங்க. இவங்க இதுக்காக ஆய்வுக்காக சில சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணி போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடல் கலர் மாறும்போது நாங்கள் கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸு, இங்கே இருந்த வந்து ஷெல்ஸு, பைவால்ஸு அந்த இதையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் எக்ஸாமின் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் துறை மூலிமா மேற்கொண்ட ஆய்வு அறிக்கை, இல்லை அனாலிட்டிக்கல் ரிப்போர்ட்டு, சென்னையிலேருந்து வந்த அனாலிட்டிக்கல் ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் வச்சு ஆய்வு பண்ணுறாங்க. இது இறுதி கட்டமாக இது கடல் நிறம் அது என்ன காரணம், அதை எப்படி தடுப்பது, இதற்கு இது கடல் மாற்றம் நடக்காமல் இருப்பதுக்கு என்ன பண்ணலாம் என்பது முழுவதும் ஆராய்ந்து இறுதி வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க பசுமை.